Hi students, நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபர்ஸ்ட் லெசன் வந்து empirical formula calculation. So evaluate your செல்ஃப்ல இருக்கிறது இது. ஓகேவா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க? பர்சன்டேஜ் வேல்யூஸ்லாம் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜனுக்கு பர்சன்டேஜ் வேல்யூஸ் கொடுத்துட்டு இதோட எம்பிரிக்கல் ஃபார்முலா கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதில் என்ன எடுத்து எழுதணும்? இதில் என்னென்ன எலமெண்ட்ஸ் இருக்காங்கன்னு எடுத்து எழுதணும். ஸோ கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். ஓகேவா? அதை எடுத்து எழுதிட்டு அதுக்கப்புறம் இதில் என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க? கார்பனுக்கு fifty four point five five, ஹைட்ரஜனுக்கு nine point zero nine, ஆக்சிஜனுக்கு thirty six point three six percentage. And then molar mass, கார்பனோட molar mass என்ன? டுவெல், ஹைட்ரஜனுக்கு ஒன்னு, ஆக்சிஜனுக்கு சிக்ஸ்டீன். இது ப்ராப்ளம்ல கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் ஞாபகம் வச்சுக்கணும். அண்ட் then இதுக்கு என்ன பண்ணணும்? ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் மோல்ஸ்க்கு, ஒப்பு மோல்களின் எண்ணிக்கைக்கு என்ன பண்ணணும்? பர்சன்டேஜ் டிவைடட் பை மோலார் மாசா? Percentage divided by molar mass. So percentage எவ்வளோ? Fifty four point five five divided by twelve. இது nine point zero nine divided by one, thirty six point three six divided by sixteen. ஓகேவா? ஸோ இதை டிவைட் பண்ணோன்னா கிடைக்கிற values four point five five, இது நைன் பாயிண்ட் ஜீரோ நைன் தான் கிடைக்கும். இது டிவைட் பண்ணோம்னா டூ பாயிண்ட் டூ செவன். இப்போ மூணு நம்பருமே எப்படி இருக்கு? பாயிண்ட்ல தான் கிடைச்சிருக்கு, எதுவுமே இதா இல்லை, ஹோல் நம்பரா இல்லை, அப்படிதானே? ஸோ நம்ம அப்போ என்ன பண்ணணும்? இந்த மூணு நம்பர்ல யாரு சின்ன நம்பர்னு பார்க்கணும். யாரு? டூ பாயிண்ட் டூ செவன் தான். ஸோ அந்த நம்பர்னால இந்த மூணை என்ன பண்ணணும்? டிவைட் பண்ணணும். ஸோ அப்போ என்ன வரும்? Four point five five divided by two point two seven, nine point zero nine divided by two point two seven, two point two seven divided by two point two seven. So இதை டிவைட் பண்ணால் ஒன்று, and then four point five five divided by two point two seven என்ன வரும்? டூ, இது ஃபோர். ஓகேவா? ஸோ அடுத்து ஃபைனலாக என்ன எடுத்து எழுதணும்? Empirical formula. கார்பனுக்கு நேரம் என்ன இருக்கு? டூ. ஸோ அப்போ C two H four, oxygen ஒன்று. ஸோ அது போட தேவையில்லை. ஓகேவா? ஃபைனலாக என்ன எடுத்து எழுதிடணும்? எளிய விகித வாய்ப்பாடு. எளிய விகித வாய்ப்பாடு போட்டு C two H four O. ஓகேவா? இப்படி இந்த பாயிண்ட்ல இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு டிவைட் பண்றதுக்கு கஷ்டமா இருக்குன்னா என்ன பண்ணிக்கணும்? ஹோல் நம்பரா மாத்திக்கணும். ஸோ இதை என்ன பண்ணணும்? இன்ட்டு ஹண்ட்ரட், மேலேயும் கீழே ஹண்ட்ரட்னால இது பண்ணிட்டு ஹோல் நம்பரா மாத்திட்டு இது பண்ணீங்கன்னா, டிவைட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேவா? இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ப்ராப்ளமா அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you students.